Jammu Kashmir மாநிலத்தை இரண்டாக பிளந்து ஜனநாயக படுகொலை செய்த மோடி அமித்ஷாவிற்கு ஜம்மு காஷ்மீர் மக்கள் கொடுத்த சம்மட்டி அடி என்ன தெரியுமா? வாக்குப்பதிவிற்கு பிறகான தேர்தல் கருத்து கணிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. மோடி அமித்ஷாவுடைய அடிமை ஊடகங்களே சொல்கின்றன, அங்கே பாஜக பெரும் தோல்வியை சந்திக்கவிருக்கிறது என்று. 2014 நாட்டினுடைய செல்வத்தில் 20% தான் பெரும் பணக்காரர்களுடைய கைகளில் இருந்தது. 10 வருடங்களில் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்தியாவுடைய செல்வத்தில் 40% பெரும் பணக்காரர்களுடைய கைகளுக்கு சென்ற விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஜம்மு காஷ்மீருடைய லெப்டினன்ட் கவர்னர் வழியாக 5 எம்எல்ஏக்களை ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கான திட்டம் அமித்ஷாவால் தீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஜம்மு காஷ்மீர், ஹரியானா இரண்டு மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்திருக்கிறது. வாக்குப்பதிவுகளுக்கு பிறகான கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளில் என்ன தெரியுமா ரிசல்ட், என்ன தெரியுமா முடிவுகள், என்ன தெரியுமா? பாஜக படுதோல்வியை சந்திக்கவிருக்கிறது என்பதுதான். யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? டைம்ஸ் now மாதிரி மோடியினுடைய அடிமை ஊடகங்கள் சொல்லியிருக்கின்றன, ஹரியானாவிலும் ஜம்மு காஷ்மீரிலும் பாஜகவிற்கு படுதோல்வி இருக்கிறது என்று. இது முன்னரே தெரிந்திருக்கிறது RSS பாஜகவிற்கு. இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்னா, இப்போதே காய் நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட காய் நகர்த்தல் தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் இரண்டாக பிளந்தது என்பதே ஜனநாயக படுகொலை என்பதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம் என்று நன்றாக தெரிந்த மோடியும் அமித்ஷாவும் அங்கிருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் வழியாக தேர்தல் அதிகார, அதாவது வெற்றி பெற்ற கட்சி தேர்தல் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னரே இவர்கள் கைகளில் கைப்பாவையாக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் வழியாக 5 எம்எல்ஏக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கான திட்டம் அங்கே தீட்டப்படுகிறது. இதற்கு எதிராக காங்கிரஸ் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றிருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி ஜனநாயக படுகொலை இனி நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். கடந்த 10 வருடங்களாக மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார், RSS என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்தியாவுடைய மாண்பு என்கிற ஒன்று இருக்கிறது, அதை முழுசா இல்லாம ஆக்குறாங்க. பல இடங்கள்ல எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது, முதலமைச்சர்களை விலைக்கு வாங்குவது, மிரட்டுவது, பணம் கொடுத்து தங்கள் கைவசம் கொண்டு வருவது, இது போன்ற ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக தேர்தல் ஆணையம் இதை பற்றி கண்டுகொள்வதில்லை. நீதிமன்றங்களில் வழக்குகள் தேக்க நிலையில் இருக்கிறது.
அதிகாரத்தோடு செயல்படக்கூடியவர்களெல்லாம் இவர்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய சூழல். இப்போ இந்த நேரத்தில் என்னன்னா, செய்ததை இனியும் செய்து கொண்டிருப்போம் என்பதாக ஜம்மு காஷ்மீர்ல தோல்வியின் விளிம்பில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே லெப்டினன்ட் கவர்னரை வைத்து ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. ஏன் ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல இவ்வளவு பதட்டப்படுறாரு மோடியும் அமித்ஷாவும்? ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், ஜம்மு காஷ்மீரை பிளந்ததை இவர்கள் மிக பெருமையாக கொண்டாடினார்கள். இவருடைய 100 வருட கனவு அது, உங்களுக்கெல்லாம் தெரியும். RSS agenda அது, RSS கொள்கைகளில் ஒன்றது. அதாவது ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிளக்க வேண்டும் என்பது. அதை சவர்க்கருடைய பிள்ளை அமித்ஷாவும் மோடியும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு அதை கனக்கச்சிதமாக செய்து முடித்தார்கள். செய்து முடித்த இடத்தில் இவர்களுக்கு வெற்றி வரவில்லை என்றால், இப்ப ஏற்கனவே நமக்கு தெரியும், அயோத்தியில நாங்க தான் ராமர் கோயில் கட்டணும், இதோ கட்டிவிட்டோம், பாலராமர் உள்ளே இருக்கிறார், இப்படியெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அயோத்தியில் என்ன நடந்தது? அயோத்தியை தோற்கடித்தது. இன்றைக்கு பாஜக காரனே சொல்லுவாங்க, அயோத்தியிலே மோடி தோத்துட்டாரே, அயோத்தியிலே அமித்ஷா தோத்துட்டாரே, அயோத்தியிலே RSS நிலை நிற்க முடியவில்லையே, இப்ப வேற எங்க போய் பண்றது? இதுவும் வழி இல்லை. இப்ப அயோத்தியில அடி வாங்கி இருக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீர்ல அடி வாங்கினா, ஏன்னா ஜம்மு காஷ்மீர்ல இவங்க RSS கனவை அங்கே வந்து பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. பல வருடங்களாக தேர்தல் இன்னைக்கு நடத்தும், நாளைக்கு நடக்கும், அமைதி வந்துடும், இதோ நடத்திட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனி வேற வழி இல்லை. ஏன்னா ஜனநாயக சக்தியினுடைய மிகப்பெரிய போராட்ட எதிர்ப்பெல்லாம் அங்கே வருது, நடத்தி தான் ஆகணும், வேற வழி இல்லை. சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள வரும். இப்படியெல்லாம் இருக்கும்போது சரி எப்படியாவது தேர்தல் நடத்திடலாம்னு பார்க்குறாங்க. தேர்தல் நடத்துவதற்கான முயற்சிகள் வருது, தேர்தல் நடக்கிறது. தேர்தல் நடந்து முடிந்த போது இப்போ எக்ஸிட் போல் சர்வேஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோடி அமித்ஷா வீட்டுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் இப்போ பதட்டத்தினுடைய உச்சியில் இவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இப்போ என்ன பண்றாங்க, இவங்க கைகளில் இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், முன்னாடி கேரளா, தமிழ்நாடு மாதிரியான இந்த மாநிலங்களில் கவர்னரை வைத்து என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியும் நமக்கு. RSS கைப்பாவைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கவர்னர்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ அதே மாதிரி அங்கிருக்கக்கூடிய கவர்னரை வைத்து ஜனநாயக படுகொலை செய்வதற்கான திட்டங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். ஏன்னா இவர்கள் கைகளில் ஏராளமான பணம் இருக்கிறது. பணம்னா சாதாரணமான பணம் இல்லைங்க. நாம் சொன்னோம், பல லட்சம் கோடி ரூபாய் ஊழலை செய்திருக்கக்கூடிய கட்சி இன்றைக்கு இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. பல லட்சம் கோடினா நீங்க எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு கடவுளின் பெயரில் ஊழல் செய்திருக்கிறார்கள். சரியா? அது நீங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ மக்களுடைய அடிமடிகளை கை வைத்து ஊழல் செய்வது என்பது சர்வசாதாரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் செய்யக்கூடியதுதான். ஆனால் கடவுளுடைய பெயரை வைத்து மதத்தை வைத்து ஆட்சி நடத்தி அதிகாரத்திற்கு வந்த நபர்கள் இன்றைக்கு கடவுளை வைத்தே ஊழல் செய்கிறார்கள் என்றால் இவ்வளவு பெரிய கொடுமை. அதையெல்லாம் சங்க பரிவார கும்பல் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை நீங்க பார்க்கலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன் உங்களுக்கு. 2014 நாட்டினுடைய செல்வத்தில் 22.6% முதல் 1% பணக்காரர்களுடைய வசம் இருந்தது.
அதே 2022 ஏறத்தாழ நீங்க ஒரு 8-10 வருடம் கழித்து பார்த்தால் நாட்டினுடைய செல்வத்தில் 40% 1% பணக்காரர்களுடைய கைவசம் குவிந்திருக்கிறது. நல்லா கேட்டுங்க, இந்தியாவினுடைய 40% சொத்து, பணம், செல்வம் இங்க இருக்கக்கூடிய 1% பணக்காரர்களுடைய கைகளில் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. கொடுத்தது யாரு? மோடியும் அமித்ஷா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2022 நாட்டினுடைய செல்வத்தில் 77% 10% பணக்காரர்களுடைய வசம் இருக்கிறது. இதெல்லாம் ஊடகங்கள்ல வந்த செய்தி, ஆதாரபூர்வமாக வந்த செய்தி. 77%. நீங்க பாருங்க, அதாவது 130 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா அதுல 10% பணக்காரர்கள் கைகளில் 77% சொத்து இருக்கு. அப்போ உங்களை நம்மளை மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு 120 கோடி மக்கள் கிட்ட என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் கொடுத்துட்டான். மக்கள் பணம், இதெல்லாமே மக்களுடைய சொத்து, எல்லாத்தையும் புடுங்கி கொடுத்துருக்கிறான். எவ்வளவு பெரிய அநீதி என்பதை பாருங்கள். எதற்காக கொடுத்திருப்பான்? இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். 8000 கோடி சொத்துடைமையாளர்களுடைய எண்ணிக்கை 119 உயர்ந்திருக்கிறது. 8000 கோடிக்கு மேல அதிகமாக சொத்து வச்சிருக்கிறவருடைய எண்ணிக்கை 119 கோடியா 139 நபர்களாக இன்றைக்கு எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நான் எதற்காக இதை சொல்றேன்? நீங்க நல்லா யோசிக்கணும். இந்த மாதிரியான ஜனநாயக படுகொலைகள் செய்வதற்கு பணம் தேவைப்படுகிறது. அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு பணம் தேவைப்படுகிறது. ஏன்னா இவர்கள் என்ன சொன்னார்களோ அதை செய்யவில்லை. இப்போ இதை நிலைநிறுத்துவதற்கு என்ன வேண்டியிருக்கு? பணம் தேவைப்படுகிறது. இல்லைன்னா மாநிலத்தினுடைய கட்சிகளை கூட்டணியில சேர்த்து மீண்டும் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுக்கு பணம் பெருமளவில் தேவைப்படுகிறது. அதிகார அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் பணம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. இந்த பணத்தை எல்லாம் வைத்துத்தான் இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை செய்கிறார்கள். எவ்வளவு கேடு கெட்டவர்களுடைய ஆட்சி இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பாருங்கள். ஆனால் வருகிற 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிக்கும் போது நிரந்தரமாக மோடிக்கும் RSSக்கும் வீட்டில் ஓய்வெடுக்கலாம் என்பதை வட இந்தியா உரக்கச் சொல்லக்கூடிய நாளை நாம் பார்க்கவிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.